வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். அவ்வளோதான்.
அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு புதிய பதவி கிடைச்சிருக்குங்கிற மாதிரி தருண் விஜய் பதிவு போட்டிருக்காப்புல. தருண் விஜய் பல வருடங்களாக காணாம போயிருந்தாரு.
தருண் விஜய்ன்ற ஒரு ஆளை தான் நம்பர் 1 சதிகாரன்.
திருக்குறளோட
தமிழர்களுக்குள் ஊடுருவி தமிழர்களை வேறு பாதையில் திருப்பி தமிழ் மீது ஆர்வம் உள்ள மாதிரி கொண்டு வந்த முதல் பீகார்காரர் யாருன்னா தருண் விஜய் தான். எம்பியாக இருக்கும்போது வடநாட்டு எம்பி ஒருத்தர் திருக்குறளை படிக்கிறாரு, பேசுகிறாருங்கும் போதே அந்த காலத்தில் நாங்கள் நினைப்போம், யாரா இவன் திடீர்னு வந்து உள்குத்து வேலை பார்த்துட்டு உள்ளே வந்து இங்கே தமிழ்நாடுன்றான், திருக்குறள்ன்றான், திருவள்ளுவர்ன்றான், சரி ஏதோ ஊடுருவி அனுப்புகிறாங்க அப்படின்றது அது கடைசியில் வெட்ட வெளிச்சமாகி போச்சு. முதல் ஊடுருவல்காரன் யாருன்னா வடநாட்டிலேருந்து தருண் விஜய் தான். புரியுதா அவனுக்கு? வைரமுத்தெல்லாம் நம்பி போனாப்புல திருவள்ளுவர் தலை.
போய் திருவள்ளுவருக்கு
இப்போ வடநாட்டுக்காரர் அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, அவர் திருவள்ளுவருக்காக வந்து ஒரு நன்மையை செய்கிறார், அவருடைய சிலையை வைக்கிறார் என்றால் தமிழர்களுக்கு பெருமை தான், நாம் அங்கிருந்து தான் ஆக வேண்டும் அப்படிலாம் போய் வடையை சுட்டு போனாங்க. வச்சாங்க ஆப்பு
அவர் நிர்மலா சீதாராமன் அவர் தமிழ் பேசுறாங்கன்னு போனது கூட பரவாயில்ல, தருண் விஜய் நம்பியிருக்காரு பாருங்க.
நம்பி தான் அப்போ எவ்வளோ லூஸாக இருந்திருப்பாருன்றது இப்போ பாருங்கள், எவ்வளோ ஏமாளியாக இருந்திருக்காப்புல.
எம்எல்ஏ
சில பிள்ளைங்களை போய் ஏதோ கூப்பிட்டதுக்கு இன்றைக்கி வரைக்கும் கூப்பிட்டதுன்னா பாடுறது, கூப்பிட்டதுகளுக்கு ஏமாந்துடுறாரு போல. நல்ல மனுஷன் ஆசைப்பட்டு ஏமாந்துடுறாரு. இந்த மாதிரி தருண் விஜயே ஏமாந்தவர் வேறு விஷயத்தில் ஏமாறாமல் இருப்பாரா? அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆக்குனா ஒரே ஆள் தருண்.
அவர் இந்த சிலை வைக்கிறேனுங்கிறது திருவள்ளுவர் சிலை கொண்டு போனாரு, சிலையும் காணா அவரையும் காணா.
அதுதான்
கங்கை கரையில் வைக்க போறேன்னு போனாரு, அந்த சிலை என்னாச்சுன்னு தெரியல.
சிலை என்னாச்சு, கங்கை கரை மட்டும்தான் இருக்குது, சிலையை காணோம்.
அங்க அகோரிகள் இருக்காங்க.
ஸோ வச்சுட்டு அவங்க பிடிங்கி போட்டுருவாங்க. நம்மளை மாதிரி ஒருத்தர் இருக்கார் தாடி ஈடி வச்சுக்கிட்டு, ஆனால் ருத்ராட்ச கோட்டை போடல இவரை தூக்குன்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பல கூத்துக்களை பண்ணி தான் பிஜேபி உள்ளே வந்திருக்கு. பிஜேபிக்கு வந்து இஸ்ரேல் நிலைமை தான் ஆகும் கடைசியில். எப்படி போட்டு பொழந்தாங்க பாருங்கள், 50 வருஷம் கழிச்சு பொழந்து ஒன்றும் இல்லாமல் நாசக்காடாக்கி எவனையும் காணாம பாருங்க, யார் நெதன்யாகு. ஸோ அந்த நிலைமை தான் பிஜேபிக்கு வரும் 2026க்கு அப்புறம்.
ஏன்னா இப்போ நெதன்யாகு நாட்டு மக்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதா, இல்லை ஈரான் கிட்ட இருந்து தப்பிக்கிறதா, இல்லை இந்த பக்கம்
தமிழ் இது தப்பிக்கிறதா இல்லை அமெரிக்காட்ட தப்பிக்கிறதான்ற மாதிரி பிஜேபியோட நிலைமை வரும்.
ஓடிக்கிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. இல்லை இப்போ தருண் விஜய் வந்து அவர் வாழ்த்துறாராம் திருக்குறள் சொல்லி அண்ணாமலைக்கு இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்த அவனை அவன் கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அண்ணாமலை அண்ணா அவர்கள், அண்ணாமலை அவருக்கு அண்ணா, அண்ணா அண்ணாமலை அண்ணாவுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னு அவர் தான்.
அண்ணாமலை அவருக்கு அண்ணா, அவங்க 70 வயசு ஆக போகுது. அவர் அந்த ஆளுக்கு அண்ணாமலை வந்து அதாவது அண்ணாமலைக்கு வந்து பதவி கொடுக்கறது நமக்கு நல்லது தான். நீங்கள் அண்ணாமலை அப்படின்றது வந்து எப்படின்னா கட்டு சோத்துக்குள்ளே கட்டின எலி மாதிரி தான். பாஜகன்ற கட்டு சோத்துக்குள்ளே ஒரு எலி இருக்குது, அதை வெளியே துரத்தி விடாமல் வச்சுருக்கான்றது என்றைக்கா இருந்தாலும் கட்டு சோத்துக்கு ஆபத்து, புரியுதா? நமக்கு சந்தோஷம். அந்த மாதிரி அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கறது நம்ம பெருமையாக தான் நினைக்கிறோம், சந்தோஷமாக தான் நினைக்கிறோம். ஏன்னா அண்ணாமலை உள்ளேருந்தே டார்ச்சர் கொடுத்து காலி பண்ணி விட்டுறோம்.
அண்ணா வந்து உண்மையிலேயே ஒரு மானமிகு தமிழன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய கொள்கையும் பெரியார் கொள்கையும் உள்ளே இருந்து அந்த பேரை சொல்லாமல் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஆள் அண்ணாமலை தான். அதனால் அண்ணாமலை வந்து தமிழகத்துக்கு தேவை.
ஏன்னா அவர் கமலாலயத்தில் பண்ண அதே வேலையை கொண்டு போய் டெல்லி ஆஃபீஸ்ல இருந்து,
டெல்லியில் பண்ணாருன்னு வைங்களேன், அமித்ஷாலாம் ஓவர் நைட்டில் காணாமல் போயிடும் பண்ணுவாப்புல.
அதாவது ஆர்எஸ்எஸ்க்கு அது பெருந்தளவில் ஆயிரும்ல, அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் அவங்க லாபி.
அதை தான் நம்ம சொல்கிறோம்ல, நமக்கு பெருமைன்றல. ஒரு தமிழன் உள்ளேருந்து ஆர்எஸ்எஸ் உள்ளேருந்து ஒரு சிங்கிள் மேனை அழிக்கிறான்றப்ப சந்தோஷம் தானே அது. அதெல்லாம் நடக்கும், இனிமே நடக்கும்போது நம்ம
இப்போ பிஜேபியில இருந்து அடுத்தடுத்து இப்போ ஏன்னா பல நடிகைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் மீனா அவர்களையும் சேர்த்து ராஜ்யசபா எம்பிலாம் கொடுப்பாங்கன்னு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்களே, நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
அது கிளப்பி விடுறது தான். அது வந்து கலா மாஸ்டர் ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராம்னு கூப்பிட்டு போயிருக்கு டெல்லியே. அது ஏதோ சொத்து தகராறுன்றாங்க. சொத்து ஏகப்பட்ட காசு ஆட்டையை போட்டு வச்சுருக்கு. அது போக நிறையா பேர் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, இந்த 10 ஏக்கர் வச்சுங்க, இந்த வீடு வச்சுக்கங்கன்னு. யார்? மீனாக்கு. ஸோ இப்போ அதெல்லாம் பாதுகாக்கணும்ல. பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பேக்கப் வேணும். அதுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அந்த. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் டிகிரி முடித்தவன் PhD, double PhD, triple PhD முடிச்சிருக்கவனை கூட மாஸ்டர்னு கூப்பிட மாட்டாங்க. என்ன? ஆனால் இந்த அம்மா வந்து டான்ஸ் மாஸ்டர்னு சொல்ல வேண்டியதானே. அது என்ன மாஸ்டர் கலா, டான்ஸ் மாஸ்டர் கலான்னு சொன்னால் ஓகே, அவரும் டான்ஸ் மாஸ்டர் தான். மாஸ்டர்னா என்ன மாஸ்டர்? அவர் என்ன டபுள் ட்ரிபிள் PhD இப்போ ஆக்ஸ்போர்டில் வாங்கிட்டு இதில் வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. இது ஒரு கால கொடுமை இதில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் மாஸ்டர் மாஸ்டர் நான் கர்மாந்திரம் மாஸ்டர்.
தண்டு மாஸ்டரும் மாஸ்டர் தான், ஆனால் அவர் மாஸ்டருங்கிறது இல்லை.
அவரை கூட மாஸ்டர்னு சொல்லலாம், சண்டு மாஸ்டர்னு தான் சொல்லுவாங்க, மாஸ்டர்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம் சொல்லுவாங்க.
அது க்ளோஸில் இருக்கவங்க தான் சொல்லுவாங்க. சண்டு மாஸ்டர் கூட உயிரை கொடுக்குறாரு.
ம்
கர்ணம் தப்பினால் மரணம். அவர் ஒரு மாஸ்டர் தான், என்ன ஒரு மாஸ்டராக இருக்கார்.
ம் உள்ளபடியே அவர் மாஸ்டர் தான்.
இவன் எந்த அம்மா டான்ஸ் மாஸ்டர்னு சொல்லலாம். மாஸ்டர்னு மொட்டையாக சொன்னால் என்னன்னு
டீ மாஸ்டர், வடை மாஸ்டர்லாம் என்னன்னு ஃப்ரண்ட்ல சொல்றாங்கல்ல
ஏழு சொல்கிறாங்களா, அது மாதிரி சொல்லணும்ல. இது கொண்டு போய் கோர்த்து விட்ருக்கு. யாரை?
அவங்க மீனாவை.
மீனாவை கோர்த்து விட்டு மீனா
ஏன்னா பிரதமர் அந்த பொங்கல் கிண்டும் போது இவங்கெல்லாம் போய் கூட
கூட நிற்க வச்சு அந்த ஆவி பறக்க பக்கத்தில் வேடிக்கை பார்க்குற மாதிரி வச்சு இதை பார்த்தோன்னே எதிராளிகள் பயப்படணும். பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் தெரியுமா, முருகனை தெரியுமா, அப்போ இந்த அம்மா தொட்டோம்னா அங்கே வரைக்கும் போயிடும். இப்போ சபாநாயகர்லாம் சந்திச்சுட்டு வந்துருக்கு, எதுக்குன்னு தெரியல.
இவர் துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா சபாநாயகர் அவர் தான்.
துணை குடிய, ஆமாம், அவர் தான் ராஜ்யசபா சபாநாயகர் அவர் தானே. அவர்கிட்ட வந்து எப்படி சபையை நடத்துறது போகிறது.
இல்லை வெறுமனே சபாநாயகர்னா அப்பாவும் நினைச்சிட போறாங்க. அதனால
அப்பாவை சந்திச்சு, அப்பாவும் ஒரு அப்பாவி, அவரை போய் மீனா சந்திச்சுன்னா அப்பாவை அவ்வளோதான். தன்கரை சந்திச்சது.
தன்கரை சந்திச்சு
ஏன்னா இந்த தேசத்தில் பல பிரச்சனைகளை பாஜகக்காரன் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இப்போ ஏற்கனவே இவர் இருக்கார்ல, அந்த இந்தி நடிகை ஒருத்தி கங்கனா ரணாவத்துக்கு டிஸ்கஸ் பண்ணி தான் இது கொடுத்தாங்க, எம்பி கொடுத்தாங்க.
கங்கனா ராணாவத் எம்பி.
இப்போ மீனாவை கூட டிஸ்கஸ் பண்ணுற கூப்பிட்டுப்பார்.
கூப்பிட்டுட்டு இந்த நாடை பற்றி, நாட்டு மக்களை பற்றி கேட்டுப்பாங்க.
இது போகவே
மீனா வந்து எப்படி நாடாளுமன்றத்தை நீங்கள் நடத்துகிறீங்க, என்ன மாதிரியான சட்டங்கள் இயற்றலாம், எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த நாட்டை வழி நடத்தி கொண்டு போகிறீங்க, அதாவது மேலவை சபாநாயகருக்கும் அதாவது துணை ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்கள் என்ன, அதே மாதிரி நீங்கள் வந்து மக்களவை சபாநாயகருக்குள்ள அதிகாரங்கள் என்ன, என்னென்ன மாதிரி சட்டங்களை நிறைவேற்றலாம், உச்சநீதிமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்துக்குள்ள வித்தியாசம் என்ன, யாருக்கு அதிக அதிகாரன்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாப்புல. அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி மீனா அப்படின்றனாலே மீனாவுக்கு பல நாட்டோட சட்டங்கள் தெரியும். பல நாடுகள் நடிக்கும்போது போயிருக்காப்புல இல்லை, பல நாடுகளுக்கு போயிருக்காப்புல, பாட்டு பாடி டான்ஸ் ஆடும்போது அந்த நாட்டு சட்டங்களை பற்றி, அந்த நாட்டோட சூழ்நிலைகள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேரும்.
இல்லை, இப்போ காங்கிரஸ்லேருந்து தெலுங்கானால இருந்து விஜயசாந்தியை கொண்டு வராங்க. அதுக்கு பதிலாக நம்ம மீனா மாதிரி ஒருத்தரை கொண்டு போனால் பல ஸ்டேட்டு இதுன்னு பார்க்குறாங்களே.
இல்லை கொண்டு வர்றது வேறங்க. ஒரு துணை ஜனாதிபதியை ஒரு சபாநாயகர் போய் ஒரு நடிகை வந்து போய் சந்திக்கிறான்னு எதுக்கு, என்ன சந்திப்பு, என்ன
ராஜ்யசபா எம்பி ஏதாவது விருது விருது கொடுத்தவங்கள கூப்பிட்டு வாழ்நாள் சாதனையாளர்னு வயசானவங்கிட்ட பேசினா புரிஞ்சுக்க முடியுது.
இது பார்த்தா வயசான காலத்தில் ஏதாவது பண்ணால் பரவாயில்ல. 70 வயசுக்கு மேலே அவருக்கு என்ன மீனா சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரு பழம், மூத்த பழம் அவர் சபாநாயகராக இருக்கார். என்னத்தை நீ டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு நடிகைகிட்ட, என்னத்தை பண்ண போகிறீங்க?
முதிர்ந்தவர்.
ஸோ அதுக்காக நீங்கள் சந்திக்க வேணான்னு இல்லை. அவர் நாட்டில் ராஜஸ்தானில் இருக்க நடிகை யாராவது சந்திச்சிட்டா கூட சின்ன வயசில் படம் பார்த்துருப்பாரு, சந்திச்சிருக்காருன்னு சொல்லலாம். தமிழுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் வந்து மீனாவை கூட சந்திக்கிறாருன்னா அது எந்த இதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்குன்னு தெரியும்
ஏன்னா அவர் தான் சொன்னார், ஒரு இனத்தை காலி பண்ணணும்னா அவங்க மொழியை தான் முதல்ல குறி வச்சு அடிக்கணும்னு அவர் தான் பேசினவர்.
சொன்னவர். அதனால் நடிகையை குறி வச்சு அடிச்சு என்ன பண்ண போகிறாரு, மொழியை குறி வச்சா பரவாயில்ல.
அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, பாஜகலே உறுப்பினராக இருந்து கௌதமி நிலத்தை பாஜக காரன்ட்டே பறி கொடுத்தாங்க.
ஆமாம்,
நீங்கள் நிலத்தை மீட்கணும் அவங்க கிட்டே போனால் எப்படியா?
போனால் அதான் திருடங்கையில் போய் சாவி கேட்குற மாதிரி இது கொடுக்குற மாதிரி தான் அர்த்தம். இருந்தாலும் ஒரு ட்ரை தான் பண்ணி பார்க்கலான்னு.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா? ஏன்னா அண்ணாமலை யாத்திரை போனார், எடப்பாடி ஆள் அனுப்புனாப்புல, போய் தொடக்க விழால கலந்துக்குங்கன்னு அனுப்பி விட்டாரு. ஆர்பி உதயகுமார் தான் போனார் நினைக்கிறேன். போய் அங்கே போய் மேடையில் உட்காந்துருந்து பார்த்தாப்புல.
பலிகடா ஆரி உதயகுமார் தான்.
எதனால அவர் அனுப்புறதுங்கிறது.
ஏன் கெடா வெட்டினாயோ அந்த கெடா ஓட்டிட்டு வாயாங்க கோயில் வரைக்கும், அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த காலத்துலலாம் சின்ன யானை இந்த மாதிரி வண்டிகள்லாம் இல்லை.
ஆனால் அவரே
கெடாவை வந்து ஓட்டிகிட்டு வர்றதுக்கு ஒருத்தர் வச்சுருப்பான். ரெண்டு கெடா உரிக்கிறாங்கன்னா கிராமத்துலேருந்து முதல் நாள் காலையில் இந்த கெடாவை கூப்பிட்டு வந்துருக்காங்க. அங்கே வந்து பூஜைக்கு மட்டும் அவன் கரெக்டாக வருவான். ஒரே போடா மண்டையில் போட்டு குழம்பு வச்சு திங்கிறதுக்கு மட்டும். ஆனால் கெடா கிராமத்துலேருந்து 24 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ஒருத்தர் முதல் நாள்லேருந்து ஓட்டிகிட்டு வரணும். அதுதான் அது ஆர் உதயகுமார். யார் இன்னொருத்தர் செல்லூர் விஞ்ஞானி.
செல்லூர் ராஜு.
ரெண்டு பேரும் என்னென்னா கெடா வெட்டிட்டு வரவங்க தான். கெடா கொண்டு வந்து பாண்டி கோயிலை கட்டி வையா நாளைக்கு வரேன்னு எடப்பாடியார் வந்து கடைசியாக அதை வெட்டுறதுக்கு ஒருத்தனை வச்சுருப்பாங்க.
இல்லை, அவங்க ஏற்பாட்டில் தானே அவருக்கு புரட்சி தமிழர் விருதெல்லாம் கூட கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஆர்வி உதயகுமார் தான். ஏதோ தெருவில் இருந்த சாமியாரை கூப்பிட்டு போய் புரட்சி தமிழர் விருதெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ண
இல்லைப்பா, அண்ணாமலைக்கு மரியாதை இவரை அனுப்புன மாதிரி இப்போ மறுபடியும் இவர் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு வானதியோ அல்லது அண்ணாமலை அவங்க பாஜகலேருந்து ஒரு ஆள் அனுப்பி விடுவாங்களா இந்த சுற்றுப்பயணத்துக்கு?
அது தெரியல. அதுதான் பெரிய தலைவராக அவர் காட்டணும்னு நினைக்கிறாரு. வானதி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முன்னாடியே சொல்லிடுவாப்புல, அமித்ஷா வர்றதுனால யாரும் வர அர்ஜுன் சம்பத் வேணால் போகலாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அன்னைக்கு அமித்ஷா வர்றாரு. எஸ்பி யாரும்
அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்று சொல்லிடுவாப்புல எடப்பாடியார், இந்த ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா ஒன்று இருக்கே, அதை மட்டும் தயவுசெய்து அமைச்சிடாங்க, இதே நாசமாக போயிடும்.
இல்லை, அவங்க இப்போ டிவிக்கெல்லாம் பேட்டிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
தொலைக்காட்சி
அதான் அந்த கவர்னர்ன்ற பதவியை நாசக்காடாக்கி இந்திய ஜனநாயகத்திலேயே வந்து ஒரு கேடுகெட்ட கேவலமாக இந்த பதவியை ஆக்கின ஒரே ஆள் அந்த அம்மையார் தான்.
அவங்க கவர்னராக இருக்கும்போதே டிவியில் 4 பேர் விவாதம் கட்டம் போடுவாங்களே, அதில் போய் கலந்துக்கிட்டாங்க. கவர்னராகவே போய் நீங்கள் எப்படியுமே கட்சிக்கு பேச முடியும்? அவங்க பாட்டுக்கு போய் பேசி எல்லா வேலையும்.
நான் வந்து அதெல்லாம் பிறந்ததே பாரம், தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பாரம்.
அப்போ சரி, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது இந்த கூட்டணி, இதுக்கப்புறம் என்ன ஆகும், இதை நம்பி யார் யார் வரப்போறா, யார் கடைசி வரைக்கும் இருப்பான்னு ஒரு நிலவரம் இல்லாமல் இருக்குது. இது அடுத்து கேஸெல்லாம் வேற தனியாக ஏடிஎம்கே இது என்னாச்சுன்னு தேர்தல் ஆணையத்தை கேட்கக்கூடிய வேலைகளும் ஒரு பக்கம் போகுது. ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் அமித்ஷா இங்கே வராரு 7ஆம் தேதிங்கிறாங்க. அதே நாளில் நான் 14 நாள் சுற்றுப்பயணம் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு அவர் அதே டேட்டில் அறிவிக்கிறாரு.
ஆமாம், அவர் யாருன்னு காட்டுவார் பாருங்க.
வரும்போது உன் முகத்தை நேருக்கு நேரு நான் எதுக்கு பார்க்கணுங்கிற
உன்னை எதுக்கு நீ யார்? நீ வந்து நீ என் கட்சியில் சிஎம்னு வர ஒரு கேண்டிடேட்டாக போகிற நீ யார் அப்படின்றதான் எடப்பாடியாருடைய நம்மளோட கிடையாது. நம்ம வந்து நடக்கிறத சொல்கிறோம், அவ்வளோ. அவர் என்னன்னா, நான் நாங்கள் வந்து நாங்கடா உங்கள் கட்சி, நான் வந்து உத்தரப்பிரதேசிலே பார்த்தவன், முலாயம் சிங் யாதவே பார்த்தவன், நான் மாயாவதியே அடித்து பொட்டி பாம்பாக ஆக்கி வச்சு உட்கார வச்சுருக்கேன். 2 சிஎம்மை காலி பண்ணவங்க. அந்த கட்சியை அந்த மாநிலத்தில் 20 வருஷம் கழித்து ஆட்சி கொண்டு வந்தவன் நான், ஏன்ட்டையா காட்டுறீங்கன்னு. எடப்பாடியார் என்ன சொன்னார், ஐயோ நீ எல்லாம் வந்து ஹிந்தி பேசுகிறவன், பாப்கார்ன் விற்கிறவனும் பானிபூரி விற்கிறவன்ட்ட வேணால் அவன் வித்த செல்லுமே தவிர தமிழ்நாட்டிலலாம் அவன் வித்த செல்லாது, நீ வா பார்த்துக்கலாம், சின்ன பையங்களை வச்சு விளையாட்டு காட்டுற நீ அப்படின்றது எடப்பாடியாரோட கூற்று. இந்த ரெண்டில் வந்து நான் என்ன நினைக்கிறது என்னென்னா, தமிழன் தான் ஜெயிப்பான். அது கடைநிலை தமிழனும் கடைநிலை இந்திக்காரனும் மோதுனா கூட, இல்லை டாப் இந்திக்காரனும் கடைநிலை தமிழன் மோதுனா கூட அது வந்து காலி பண்ணி விட்டுருவாங்க. அதாவது இந்த எலெக்ஷனோட ஜி முடிய போகிறார். இந்த வருஷம் டிசம்பரோட ஜியை தூக்குறதுக்கு எல்லாம் பிளான், சர்வதேச அளவில் பிளான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது தூக்குனா 75% ஜியை தூக்கிடுவாங்க அந்த வயசை காரணம் காட்டி. அப்போயே இவரும் போயிடுவார் அமித்ஷாவும். அமித்ஷாவுக்கு கடைசி தோல்வி தமிழகமாக தான் இருக்கும். இப்போ தோல்வியை தமிழர்கள் பரிசாக அளித்து அரசியலை விட்டு அமித்ஷாவை அனுப்பி சென்டா ஃபேர்வெல் முடிச்சு இங்கேருந்தே அனுப்புவாங்க.
சென்ட் ஆஃப் ஃபேர்வெல் கொடுத்து
அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் தென் மாநிலம் பக்கம் அமித்ஷா கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா 4 ஸ்டேட்டுக்கு வர மாட்டார்.
ஆந்திரா இதில் குஜராத்தில் செட்டில் ஆயிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் அப்படியே குஜராத்தில் இருக்க மாதிரி மகன் வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன்னு ஆள் எங்கடா இங்கே இருப்பார் அங்கே இருப்பார் மாதிரி டப்புன்னு ஃபாரின் போயிடுவாங்க. இதுதான் நடக்கும்.
மகன் தான் இப்போ ஐசிசிக்கு தலைவர் ஆகிட்டார்ல, அவர் ஃபாரின்ல இருப்பார், அவர் கூட
ஆமாம், அவர் கூட வெளிநாடுகளில் போய் அந்த காசுகளை போட்டுக்கிட்டு வச்சு இதுதான் நடக்கும். அமித்ஷாவால் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, எடப்பாடியாரே ஜெயிக்க முடியாது.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
இந்தியாவில்.